போக்குவதற்காக வந்து இருக்கும் ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை நல்வணக்கங்களை உரித்தாக்குகிறேன். அதாவது இன்னைக்கு எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தலைப்பு பழிச்செயல் பதிவுகள், கவி எண் ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ரெண்டு. நான் முதல்ல வந்து கவியை எல்லாம் சொல்லிடுறேன், படிச்சிடுறேன். மகரிஷி கொடுத்திருக்கக்கூடிய கவி. அதற்கு நம்முடைய எல்லாம் வல்ல ஆசான் வேதாத்திரி மகரிஷி அவர்களுக்கும் என் நன்றி காணிக்கையை அவருடைய காலடியில் சமர்ப்பிக்கின்றேன். தான் என்னும் செல்வாக்கு பற்றும் மற்றும் தனது எனும் பொருள் பற்றும் தன்முனைப்பான். ஊன் உருவில் உணர்ச்சிகளாய் அருகுணங்கள் உருவாகி எழும் செயல்கள் துன்பம் நல்கும். ஆன்மாவின் இச்செயல்கள் பதிவு பெற்றால் அவையைத்தான் பழிச்செயல்கள் பதிவாகும். நான் யார் என்று அறியாத மயக்கத்தோடு நலமறியா புலன்மயக்கம் மாயையாகும். நலமறியா புலன்மயக்கம் மாயையாகும். அதாவது இது மகரிஷி கொடுத்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கவிதை. இதற்கான விளக்கம் நம்முடைய சங்க தமிழ் இலக்கியங்கள்ல வந்து என்ன கொடுத்திருக்காங்க. சம சங்க தமிழ் இலக்கியங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அதாவது முக்கால் பாகம் அறநெறி கருத்துக்கள். மனிதன் எப்படி வாழ வேண்டும், இறை உணர்வும் அற அறவாழ்வுன்னு சொல்லிட்டு ஐயா எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. அந்த மாதிரி தான் வந்து அறவாழ்வு கருத்துக்களை அற்புதமாக தன்னிடத்தே உள்ளடக்கி உள்ளது நம்முடைய அழகிய தமிழ் நூல்கள். அதற்கு வந்து முதல்ல வந்து சாமிஜி என்ன சொல்றாருன்னா, தான் எனும் செல்வாக்கு பற்றும் மற்றும் தனது எனும் பொருள் பற்றும் தன்முனைப்பாம். தன்முனைப்பு எப்படி வருது? தான் தனது அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு வந்து ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் போர் வருது. எதுக்காக? தான் தனது என்ற தன்முனைப்பு, இதுதான் வந்து காரணம். இதனால வந்து என்ன இருக்கு, அவங்க கிட்ட அன்பு இல்லை. அன்பு இருந்தால் அவ்வளவு உயிர்கள் கொன்று குவிக்கப்படுமா? மனித உயிர்கள் கொன்று குவிக்கப்படுமா? இருக்காது. அந்த மாதிரி இன்னொரு உதாரணம் சொன்னோம். இன்று நம்முடைய தமிழ் நாகரிகத்தில் மேலை நாட்டு கலாச்சாரங்கள் பரவிவிட்டது. அதனால் இன்று கணவன் மனைவிக்குள் அன்பு இல்லை. தான் தனது என்று தன்முனைப்பு பெரும் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிறது, தாண்டவம் ஆடிக்கொண்டிருக்கிறது. அதனால் விவாகம் ரத்தாகிறது, விவாகரத்தாகிறது. அதற்கு வந்து சங்க தமிழ் இலக்கியத்தில் என்ன தெரியுமா சொல்றான் குறுந்தொகையில, கணவன் மனைவினா எப்படிடா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, யாயும் யாயும் யாராகினரோ எந்தையும் நுந்தையும் எவ்வகை கேளிர் யாமும் நீயும் அவ்வழி வந்த செம்புலப்பயல் நீர் போல அன்போடு நெஞ்சம் தாம் கலந்தனவே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். செம்புலப்பயல் நீரா, என்ன சொல்லியிருக்காருன்னா, நீ நானும் யார் யாரோ எந்தெந்த ஊர்லயே பிறந்தோம், நம்முடைய அம்மா அப்பா யார் யாரோ இருந்தாலும் திருமணம் என்ற பந்தத்தினால் ஒன்றிணைக்கப்பட்டோம். அப்படி ஒன்றிணைக்கப்பட்டவர்கள் எப்படி தெரியுமா இருக்கிறோம்? தூரத்திலிருந்து வான்மழையை ஒருவர் பார்க்கிறார், அது செம்மண் கலந்த நிலத்தில் ஓடுகிறது. ஓடும் பொழுது அவர் தூரத்திலிருந்து பார்ப்பதற்கு இந்த மழை மேலே இருந்து செம்மண் நிறமாக பொழிந்திருக்கிறதா, செம்புலப்பயல் நீர் போல அன்போடு நெஞ்சம் தாம் கலந்தனவே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். கணவன் மனைவியோட அன்பு அப்படி இருக்கணும். ஈருடலா இருந்தாலும் ஓர் உடல் ஓர் உயிர் அந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அடுத்த வரி, ஊன் உருவில் உணர்ச்சிகளாய் அருகுணங்கள் உருவாகி எழும் செயல்கள் துன்பம் நல்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். அதாவது வந்து தவம் செய்வார் தம் கர்மம் செய்வார், மற்றெல்லாம் அவம் செய்வார் ஆசையுட்பட்டு அப்படின்னு சொல்லிட்டு மகர உலக பொதுமறையில திருவள்ளுவர் சொல்லியிருக்கார். என்ன சொல்லியிருக்காருன்னா வந்து அதாவது வந்து உணர்ச்சி வயங்களால் ஆறு குண ஆறு வயமான தீய எண்ணங்கள் எழுகின்றன. பேராசை, சினம், கடும்பற்று, முறையற்ற பால் கவர்ச்சி, உயர்வு தாழ்வு மனப்பான்மை, வஞ்சம். அந்த குணங்களை நல்ல குணங்களாக மாற்றுவதற்கு நாம் முயல வேண்டும். முயற்சி திருவினையாக்கும், முயற்சியின்மை இன்மை புகுத்தி. ஏன்னா அந்த தீய செயல் பதிவுகளை நல்ல செயல் பதிவுகளாக மாற்றுவதற்கு. அது அதுக்கு அடுத்த இரு வரிகள், ஆன்மாவின் இச்செயல்கள் பதிவு பெற்றால் அவையே தான் பழிச்செயல்கள் பதிவாகும். ஆன்மாவின் இச்செயல்கள் பதிவு பெற்றால் அவையே தான் பழிச்செயல் பதிவாகும். இதற்கு நான் அறிவியல் பூர்வமான நான் அறிவியல் துறையை சார்ந்தவன். அதனால் அறிவியல் மூலமாக, ஏனால் இன்று வந்து உலகம் வந்து அறிவியலின் துணையோடு கண் கொண்டு பார்த்து கொண்டிருக்கிறது. இங்க மட்டும் இல்லை, உலகமே வந்து பார்த்து கொண்டிருக்கிறது. எனக்கு அறிவியல் மூலமாக விளக்கினால்தான் என்னால் புரிந்து கொள்ள முடியும், அதை நான் நம்புவேன் என்று சொல்லியிருக்காங்க. மகரிஷி வந்து ஒரு கவிதையில் அழகா சொல்லியிருப்பாங்க. கருவழி வந்த வினைப்பதிவு சஞ்சிதமா, உருப்பெற்ற பின் வந்த வினைப்பதிவு பிராரத்தம், இருவகையும் கூடி எழும் புகுவிடையே ஆகாமியம், ஒரு வகையும் மீன் போகா உள்ளடங்கி பின் விளைவாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருப்பார். இதையே வந்து அறிவியல்ல எப்படிடா சஞ்சித கர்மம் வருது, எப்படிடா பிராரப்த கர்மம் வருது, எப்படி ஆகாமிய கர்மம் வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய அறிவியல் அறிஞர்கள், நான் மருத்துவர், அதனால் நான் இந்த மேடையில் சொல்வதற்கு தகுதி உள்ளவன், அந்த அறிவியல் கூற்றை சொல்வதற்கு தகுதியுள்ளவன் என்ற முறையில் உங்களிடம் பகிர்ந்து கொள்வதில் பெருமையும் மகிழ்ச்சியும் கொள்கிறேன். அதாவது நம்முடைய உடல்கள் எல்லாம் ஐம்பூதங்கள் பார்த்தோம், செல்களால் ஆனதுன்னு பார்த்தோம். அந்த செல்களுக்குள்ள உட்கரு ஒன்று இருக்கும், உட்கருக்குள்ள nucleus, deoxy ribo nucleic acid அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அது டிஎன்ஏ எனப்படும் பின்னப்பட்ட ஒரு அமைப்பினால் நூலழைக்கும். நம்ம கணக்கு கண்ணுக்கு தெரியாது, நம்மளால நியூக்ளியஸ் செல்லையே பார்க்க முடியாது. நியூக்ளியஸ் எங்கிறது கண்ணால பார்க்கறது? அதுக்குள்ளார நம்ம முன்னோர்கள் செய்திருக்கக்கூடிய வினைகள், ஆற்றிய வினைகளின் காரணமாக வரக்கூடிய நோய்கள், குணாதிசயங்கள் எல்லாம் வருதா இல்லையா? தாத்தா போல பேர இருக்கான்னு சொல்றோம், இல்ல வந்து முன்னோர்களைப் போல இந்த மரபில் வந்திருக்கிறான் அப்படின்னு சொல்றோம். இதெல்லாம் அறிவியல் உண்மை, இதெல்லாம் பொய் கிடையாது. அதனால் இந்த பதிவை எல்லாம் மாற்றுவதற்காக நாம் முயல வேண்டும். இந்த பழிச்செயல் பதிவுகள் எல்லாம் மாற்றுவதற்கு பிராயச்சித்தம் தேட வேண்டும், பழிச்செயல் பதிவுகளை அழிக்க வேண்டும், அல்லது அந்த பழிச்செயல் செய்தவற்றை உணர்ந்து நாம் நம்மை திருத்திக் கொள்ள வேண்டும். இந்த மூன்று வழிகளையும் பயிற்சி பழிச்செயல் பதிவுகளை நீக்கிக் கொள்ளலாம். பிறகு நான்காவது அடியாக நான் யார் என்றும் அறியாத மயக்கத்தோடு நலமறியா புலன்மயக்கம் மாயாகும். அதாவது நலமறியா புலன்மயக்கம் மாயாகும். நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியாது. உங்களுக்கெல்லாம் வந்து ஆப்பிள் போன் பத்தி தெரியும். அதனுடைய அதிபர் ஸ்டீவ் ஜாப்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். அவர் வந்து இளம் வயதிலேயே மரணப்படுக்கையில் படுத்து விட்டார். இன்னும் கொஞ்ச நாளில் இறக்கப் போகிறார். அவர்கிட்ட போயிட்டு பத்திரிகை நிருபர்கள் அமெரிக்கால போய் கேட்கிறாங்க, நீங்க பெரிய தொழில் அதிபர், ஆப்பிள் போன் நிறுவனத்தின் உலகம் இயக்கும் அளவுக்கு ஒரு தொலைத்தொடர்பு சாதனத்தை உருவாக்கி கொடுத்திருக்கிறீர்கள், உங்கள் கீழ் லட்சோப லட்சம் பணியாளர்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள், நீங்கள் கடைசியாக இந்த உலகத்துக்கு என்ன சொல்லிவிட்டு போக போகிறீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறான் பத்திரிகையாளர். அதுக்கு வந்து ஒன்னே ஒன்று சொல்றாரு, எனக்கு வந்து செல்வாக்கு, புகழ், அதிகாரம், காரு, பங்களா எல்லாமே இருக்கு. ஐயா சொன்னாங்க இல்லையா, புலனின்பம் அனுபவிக்கக்கூடிய எல்லாமே இருக்கு. இருந்தாலும் உடல் நலத்தை நான் பராமரிக்காமல் விட்டுவிட்டேன். அதனால் இந்த சிறு வயதிலேயே இந்த உலக வாழ்வை நீத்து விட்டு செல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உலக மக்களுக்கு போய் சொல்லுங்க, உடம்பை பார்த்துக்குங்க. அதுக்கு தானே திருமூலர் சொன்னார், உடம்பார் அழியின் உயிரார் அழிவர், திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார், உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடல் வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார் இல்லையா. அதனால வந்து நம்ம என்ன பண்ணணும், நம்ம மரணப்படுக்கை வரும் பொழுது நம் வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும்? கரடு முரடாக சப்பாத்தி கல்லி முளைத்து பாலைவனமாக இருக்க வேண்டுமா, அல்லது பூத்து குலுங்கும் பூஞ்சோலைகளாக மற்றவர்களுக்கு நன்மை செய்து அதனால் கனியக்கூடிய கனிகளை பறித்து மக்கள் பயனடையும் விதமாக நாம் அமைய வேண்டுமா? சிந்தித்து பாருங்கள். நாம் அதற்கு என்ன செய்ய வேண்டும்? அருகுணங்களை சீரமைக்க வேண்டும். சீரமைத்து விட்டு இந்த பாவப்பதிவுகளை போக்குவதற்காக உடற்பயிற்சி செய்த வேண்டும். அகத்தாய்வு, அகத்தவம், அதை நோக்கி செல்லும் பொழுது அறிவின் முழுமை பேரை நோக்கி செல்வோம். அதனால்தான் கண்ணதாசன் ஒரு பாட்டு பாடியிருக்கார், கண் போன போக்கிலே கால் போகலாமா, கால் போன போக்கிலே மனம் போகலாமா, மனம் போன போக்கிலே மனிதன் போகலாமா, மனிதன் போன பாதையை மறந்து போகலாமா.
எப்படி போக போறோம்? மனிதன் போன பாதையை இங்கிருந்து ஆழியாரை விட்டு இந்த கதவை விட்டு வெளியில போனோடனே மனசு மாறிடக்கூடாது. நாமெல்லாம் ஆசிரியர்கள். ஆசிரியர்கள் என்பவர்கள் யார்? ஆசு பிளஸ் சிறியர், தமிழ் அழகாக கொடுத்திருக்காங்க. பிழைகளை நீக்குபவர்கள் ஆசிரியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு, ஆசிரியர்கள்னா கல்வியை கொடுப்பவர்கள். அதுக்குதான் வந்து விவேக சிந்தாமணியில் அழகா ஒரு பாட்டு கொடுத்திருப்பா. கல்வியை யாராலும் அழிக்க முடியாது, வெள்ளத்தால் அழியாது, வெந்தழலால் வேகாது, வெந்தராலும் கொல்லத்தான் இயலாது, கொடுத்தாலும் நிறைவடைய குறைபடாது, கள்ளத்தார் எவராலும் களவாட முடியாது, கல்வியனும் உள்ளத்தை பொருள் இருக்க உலகத்தே பொருள் தேடி அலைவதென்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. அதனால இந்த பண்பாட்டு கல்வியை அனைவரும் பயின்று நிச்சயமாக நமக்கும் தாம் சமுதாயம் இயற்கைக்கும் நல்லுறவை மேம்படுத்தும் வகையில் நீங்கள் அனைவரும் நீங்கள் அனைவரும் மட்டுமல்ல நானும் விளங்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு இந்த வாய்ப்பை எனக்கு அளி நல்கியமைக்கு நம்முடைய ஆசான் அருட்தந்தை அவர்களுக்கும் இங்கிருக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.